என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தையில் சொல்லப்போனால் மெனக்கெடல், கரிசனம், அக்கறை. கடைசி ஸ்லைடில் அவர் போட்டார் இல்லையா, நம்ம தான் அந்த மெனக்கெடலும் கரிசனமும். நாங்கள் திருநெல்வேலியில் அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை வந்து மெனக்கெடணும் அப்படிம்போம். எல்லாத்துக்கும் ஒரு மெனக்கெடல் அப்படின்னா ஒரு கேர், ஒரு நம்ம ஒரு எடுத்துக்கிற செல்ஃப் ஹெல்ப், ஒரு கரிசனம், ஒரு அக்கறை. அது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் பல நோய்களை வராமல் தடுக்கவோ இல்லை இருக்கிற நோயை கொஞ்சம் விரைவாக மருத்துவத்தோடு விரைந்து அதை வெளியேற்றுவதற்கோ பயன்படும். அப்படி நம்ம எடுக்க வேண்டிய முதல் மெனக்கெடலும் அக்கறையும் உணவு தான் நண்பர்களே. இந்த உணவில் சிறு அக்கறை நாம் தினம் தினம் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்துட்டோம். ஏன்னா இப்போ வாட்ஸ் அவைலபிள் இன் the market, இல்லைன்னா what is நமக்கு எது சொல்லி கொடுக்குறாங்களோ இல்லை எது ஊடகங்கள் நமக்கு வந்து பெருசாக எதுன்னு சொல்கிறாங்களோ அதை நம்ப முடியாத ஒரு சூழலுக்கு நம்ம வந்துட்டோம். என்கிட்ட ஒரு பெரிய ப்ரொஃபஸர் ஒருத்தர் வந்து ஒரு நாள் சொன்னார், எது குட் ஃபுட்டுன்னு எடுத்துக்கிறதுன்னா ஒரே வரியில் சொன்னார், எதை அட்வர்டைஸ் பண்ணலையோ அது குட் ஃபுட் அப்படின்னார் முதல்ல. ரெண்டாவது, எது உங்கள் பாட்டிக்கு செய்ய தெரியாதோ அது வந்து சாப்பிடாதீங்க அப்படின்னார். உங்கள் பாட்டியால் செய்ய முடியாததை, உங்கள் தாயாரால் செய்ய முடியாததை நீங்கள் வந்து நல்ல உணவு என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். எது அட்வர்டைஸ் பண்ணுதுன்னு சொல்லுதோ அதை வந்து நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு உணவில் மீது மிகப்பெரிய அளவில் வணிகம் வந்து உட்கார்ந்துருக்கு. அதை நம்ம ரொம்ப தட்டையாக எல்லாத்துக்கும் விளக்கத்தை எடுத்துக்க முடியாது. பட் ஒரு சின்ன ஃப்ளாட்டாக யோசித்தோன்னா நிறைய வந்து நம்மளுக்கு வந்து புஷ் பண்ணுறாங்க. நிறைய குப்பை உணவுகளை மிகச்சிறந்தது, மிக நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு மேலே கேள்வியே கேட்க முடியாத அளவுக்கு இருக்குது. நம்ம அதிலிருந்து கொஞ்சம் விலகி ஒரு டேக் ஹோமாக நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா 6 சுவையுள்ள உணவை நாம் வந்து எடுத்துக்கொள்ளணும். இந்த 6 சுவையில் ஒரே ஒரு கொஸ்டின் நம்ம எல்லோரும் யோசிச்சு பார்த்தோம்னா, இன்றைக்கி சண்டே, போன சண்டேலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மள இங்கே இருக்கிற எல்லாருலேயும் தினசரி நான் கேட்குற யோசிச்சு ஒரே ஒரு தான், தினசரி கசப்பு அல்லது துவர்ப்பு எத்தனை பேர் எடுத்திருப்போம்? தினசரி தினசரி ஏதாவது ஒரு பொருள் கசப்பாக இருந்துச்சு, அநேகமாக இருக்காது. போன வாரத்துக்கு முந்தின வாரம் பாவக்காய் வச்ச மாதிரி ஞாபகம் இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் அந்த பாவக்காவை கூட நம்ம வீட்டில் வந்து அதில் கருப்பட்டியை போட்டு சர்க்கரையை போட்டு தேனை போட்டு தேனாக பண்ணிடுவாங்க சார் எங்கள் வீட்டில் பாவக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவக்காய் கசப்பாக தான் இருக்கணும். கசப்பு சுவை வந்து ரொம்ப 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 அடிப்படையான விஷயம். துவர்ப்பு மிக மிக அவசியமான விஷயம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா மருத்துவ குணமுள்ள மூலிகைகளோ இல்லை மருத்துவ குணமுள்ள உணவுகளோ எடுத்தோன்னா நிறைய ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ், நிறைய டெர்பினாய்ட்ஸ், நிறைய செகண்டரி ஒரு ஃப்ராக்ஷனல் எக்ஸ்ட்ராக்ட்ஸ், செகண்டரி மெட்டபலைட்ஸ் உள்ள தாவரங்கள் அத்தனையுமே கசப்பும் துவர்ப்பும் உள்ளது.
நிலவேம்பை மிகப்பெரிய அளவில் கொண்டாடினதுக்கு காரணம் அதனுடைய கசப்பு தான். வேப்பிலையை இங்கிருந்து பறிக்கிறதுக்கு பார்ப்பதற்கான மிக மிக முக்கியமான காரணம் அந்த வேப்பிலையினுடைய பைரித்ராய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதனுடைய கசப்பு தான். கசப்பும் துவர்ப்பும் நம்ம உடம்புல தினம், அதுவும் குறிப்பாக நிறைய இங்கே வந்து ஒரு பெரியவர்கள் 50 வயதை ஒட்டியவங்க, அதுக்கு மேலே இருக்கவங்க நிறைய இருக்கீங்க. நமக்கு எப்படி அவங்க டேவிட் சார் சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ் வந்து டே டு டே என்ன வேணும்னு சொன்னாங்களோ, டே டு டே நமக்கு தேவையான உணவுகளில் கசப்பும் துவர்ப்பும் கண்டிப்பாக இருக்கணும். கசப்புனா என்ன, வெறும் பாவக்காய் மட்டும்தான் கசப்பாக இல்லை. மிகச்சிறந்த கசப்பு கருவேப்பிலை. கருவேப்பிலை, வெந்தயம், சுண்டக்காய் வத்தல், வாழைப்பூ, வாழைத்தண்டு, இது எல்லாம் கசப்பும் துவர்ப்பும் நமக்கு சேரக்கூடியது. ஸோ நம்ம அன்றாட உணவுகளில் கசப்புமோ துவர்ப்புமோ உறுதியாக இருக்க வேண்டுங்கிறதுல ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். கருவேப்பிலை நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், அது வேறு நம்ம கடையில் 100 ரூபாய்க்கு காய் வேண்டாம், அவன் வந்து ஃப்ரீயாக வேறு உடச்சி கொடுக்குறான். கருவேப்பிலை மரத்தையே உடச்சி கொடுப்பான், போகும்போது வாங்கிக்கணும், அதுக்கு விலையே இல்லைன்னு. ஆனால் ஆக்சுவலாக எனக்கு கோவம் வரும், ஏன்பா கருவேப்பிலைக்கு விலை வைக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு கருவேப்பிலை one of the best herb. கருவேப்பிலை வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் இலினாய்ஸ், சிக்காகோவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் இலினாய்ஸ் வந்து அதில் இருக்கக்கூடிய கார்பனலாய்டு அப்படின்னுங்கிற கெமிக்கலை எப்படி வந்து it can delay IGT to diabetic. ரெகுலராக கருவேப்பிலை எடுக்கும்போது ஒரு ஆரம்ப கட்ட இல்லை ஒரு ஏர்லி ஒரு இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் வந்து ஃபுல் ப்ளோன் டயபெட்டிக்காக வர்றதை ப்ரிவென்ட் பண்ணுதுன்னு அவன் ஒரு இண்டெக்ஸ்டு ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ணி even they got the patent also for கருவேப்பிலையோட கார்பனலாய்டு. ஆனால் நம்ம வந்து கருவேப்பிலையை தூக்கி அப்படி இலையில தூக்கி ஓரமாக வைக்கிறோம், அதுதான் அதில் சேர்ந்துருச்சுல, இனிமேதுக்கு அதை எடுக்கணும் அப்படின்னு. தினசரி சாப்பிட வேண்டிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கசப்பான பொருள் கருவேப்பிலை.